வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? யார் மேலேயும் உண்மையான பாசம் வைக்காதீங்க, ஓகேங்களா? ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையான பாசம் அன்பு ஒன்றே அனாதைன்னு சொல்லிகிட்ருக்கு, ஓகேங்களா? நம்ம உண்மையான பாசம் என்றைக்கா இருந்தாலும் நம்மளை வந்து தெருவில் நிப்பாட்டும். என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்களா, அதுக்கு வந்து நம்மள்கிட்ட எனி டைம் நம்மள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், நம்ம கூட எனி டைம் அவங்க காலிங்கில் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் ஆனால் நம்ம ஃப்ரீயாக இருந்தால் நம்ம பேசலாம். நம்மளுக்கு ஒர்க் இருக்குங்கிறது நம்மளுக்கு என்ன ஒர்க்குன்னு நம்மளுக்கு தான் தெரியும். பட் ஆனால் அவங்க என்ன நினச்சிட்றாங்க, நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அதனால் அவங்க வந்து பெரிய இது இப்படி இப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒருத்தர் நம்ம கூட பேசலை அப்படின்னா அவங்க நம்மளை விட்டு விலகி போகிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு என்ன வேலையோ அப்படி யோசிங்க. உடனே பேசலையா, ஓ ஓகே ஓகே, அவள் வேறு எங்கிட்ட பேசிகிட்ருக்கான், அவன் வேறு எங்கிட்ட பேசிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, சரிங்களா? அது ரொம்ப தவறான செயல். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், பெண் ஆணிடம் பழகுனாலும் சரி, ஆண் பெண்ணிடம் பழகுனாலும் சரி, அன்பு தான், ஓகேங்களா? அன்பை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. சில ஜென்மங்கள் பொறுக்கி ஜென்மமாக இருக்குங்கிறதுக்காக எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு யோசிக்காதீங்க தயவு செய்து, ஓகேங்களா? நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி நல்லதே பேசுங்க, ஓகேங்களா? என்ன ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படிங்குவாங்க. கண்ணால் பார்ப்பதே மெய், காதால் கேட்பது பொய் அப்படிங்குவாங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எதுக்கு ஒரு கண்ணில் வெண்ணெய் சுண்ணாம்புங்கிறீங்க அப்படின்னா, வெண்ணெயை தூக்கி கண்ணில் வச்சு பாருங்களேன், குளு குளு குளுன்னு நல்லா இருக்கும், ஜிலு ஜிலு ஜிலுன்னு. இதே சுண்ணாம்பை தூக்கி வச்சு பாருங்கள், எரிஞ்சிரும், நெருப்பாக எரியும், ஓகேங்களா? அது மாதிரி தான் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணிலையும் சுண்ணாம்பு வைக்காதீங்க. எதா இருந்தாலும் நீங்கள் கண்ணால் பாருங்கள், பார்த்துட்டு பேசுங்க. காதால் கேட்கறது கூட ஒரு நேரம் தப்பாயிரும், ஓகேங்களா? கண்ணால் பார்த்துட்டு எதாக இருந்தாலும் பேசுங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க. ஒருத்தர் தப்பாக பேசுகிறனால நம்மளுக்கு எதுவும் கிடைக்க போதா சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ என்ன நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவும் கிடைக்க போதா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் தப்பாக பேசுகிறனால நான் மேலும் மேலும் வளர்ந்துட்டு தான் போகணும்னு நினப்பேன் ஒழிஞ்ச, ஒரு நிமிஷம் இதில் ரொம்ப யாரையும் இழுத்து பிடிக்காதீங்க, ஓகேவா? இழுத்து பிடிச்சோம் அப்படின்னா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் சீ போ அப்படின்னு நம்மளுக்கே தோணிடும், வெறுக்க தோணிடும், வெறுப்பு வந்துடும். சீப்பா கன்றாவி எவ்வளோ நாள் பாரு, ரொம்ப அவஸ்தை, நீ உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தோணிடும். கடைசியில் அந்த உறவு வந்து வெறுத்து நீங்கள் கொடுக்குற டார்ச்சரில் வந்து அந்த உறவு நம்மளை விட்டு போயிடும், புரியுதுங்களா? கேப் கொடுத்து பாருங்களேன், ஐயோ நம்மளை வந்து அவ்வளோ இது பண்ணுறாங்க, நம்ம ஏன்டா அவங்கள வந்து வெறுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கே வந்து அவங்க நம்மக்கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க, ஓகேங்களா? பொறுமையாக இருங்க, பொறுமையாக கையாளுங்க, ஓகேங்களா? அவசரப்பட்டு முடிப்பதெல்லாம் கஷ்டத்தில் தான் கொண்டு போய் முடியும். ஓகேங்களா? பொறுமையாக எதையும் டீல் பண்ணுங்கள், பொறுமையாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயமாகட்டும் பொறுமையாக பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? காலையில் என்ன டிஃபன்? ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயும் வந்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்கும் நன்றி. அதே மாதிரி வந்து இப்போ நிறைய பேர் அக்கா நீங்கள் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட் வந்துச்சு. இனிமேல் மறக்காமல் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் திரும்ப நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளோட லைவ் டைம் வந்து மாற்றிட்டாங்க. எப்படின்னா யூடியூப்பில் வந்து லைவ் டைம் வந்து எத்தனை மணிக்கு கொண்டு வந்தாங்கன்னா 7:30லேருந்து கொண்டு வந்துட்டாங்க. என்ன ரீசன் தெரியல. மார்னிங்லலாம் ஓப்பன் பண்ணால் யூடியூப் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஒன்லி ஒன் சாயங்காலம் ஒரு 7, 7:30யில் ஓப்பன் ஆனால் மட்டும்தான் ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? Okay friends, I love you, thanks. Okay, நன்றி, வணக்கம்.